மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல.
அதையும் தாண்டி கேவலமானது, கேவலமானது, கேவலமானது. ஏடா எக்கோ அடிக்கலா?
தெருவிக்காக உள்ள செம்ம ஆழம், கேர்ஃபுல்லாக போங்க. அதுக்குள்ளே தான் ஃபால்ஸ் இருக்கு. நான் வரேன் அப்புறம்.
அதுக்குள்ள
ஹலோ, நல்லா இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். நானு.
ரெண்டு பால் ரெண்டு பால் கை செயின் மிஸ் ஆயிடுச்சுங்க.
கை செயினுங்க, தங்க செயின், கோல்டு செயினுங்க. ஆமாங்க, ஸ்லிப்பான இந்த இடத்தாங்க, ஸ்லிப்பான தேடுங்க. இந்த இடத்த தான் ப்ரோ ஸ்லிப்.
ஹாய், இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா தடா ஃபால்ஸுக்கு போகிறோம்.
எங்களுக்கு ரூட்லாம் தெரியாது, இவனை நம்பி தான் போறோம். என்ன பண்ண போறான்னு தெரியல. இவர் வந்து எங்களோட தோஸ்த், அதாவது எப்படி அது லெஜண்ட், எங்களோட லெஜண்ட் அவரு,
லெஜண்ட் லெஜண்ட்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பெரிய லெஜண்ட், மாமேதை. வேற என்ன சொல்றது, ஒரு 60 கிலோமீட்டர் இருக்கு இங்க இருந்து. இது கோயம்பேடு பைபாஸ், இது இங்க இருந்து போறோம்.
போலாம்.
ஏய், எல்லா பஸ்ஸுமே இப்படிதான் இருக்குமா? என்னடா அது பஸ் இது? அதானே. ஃபைனலாக இடத்த ரீச் பண்ணியாச்சு. இனிமே தான் அருவியில் குளிக்க போகிறோம். அது மஞ்சுமேல் பாய்ஸ் மாதிரி நாங்கள் வந்து Aranthangi
Aranthangi Boys.
Aranthangi price.
Boys. அங்கே போய் யார் இவன் குழியில் விழுவ போகிறானா நானான்னு தெரியல.
அங்கே போய் பார்த்தா தான் தெரியும்.
குழியில் போய் யார் சுபாஷ்னு போய் குழியில் விழுந்ததுக்கப்புறம் கண்டுபிடிச்சிப்போம்.
இதெல்லாம் சும்மா டம்மி, இதை விட அதில் பெருசாக இருக்கும்.
அப்படியா? நீ கொடுக்குற பில்டப்பு ஓவரா இருக்குடி.
பில்டப்ல தான் எல்லாமே.
யூடியூபரே கிடையாதா? அப்புறம் எதுக்கு இது எடுத்துக்கிட்டு இருக்கியா? நம்ம பின்னாடி ஒரு யூடியூபரே கிடையாத ஒருத்தர் ப்ராப்பரான கிட்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல.
நம்ம
நாங்கள் ஒரு யூடியூபரு, ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு
நம்ம யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு போன்ல எடுத்து கொடுத்துட்றோம். ஏ என்ன எவ்வளோ எவ்வளோடா?
இன்னும் 2 கிலோமீட்டர்ஸ்.
இதாடா அவ்வளோ நேரமா சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கிட்டு சத்தம் கேக்குதுடா?
நீங்கள் வர்ற வரைக்கும் அதுதான் சொல்லுவேன்.
வர வரைக்குமா?
ஆமாம்,
ஏ எங்கிட்டு சவுண்ட் கேக்குச்சு?
அதுவும் லைட்டாக அந்த தண்ணி தான் வரும்.
தண்ணி தண்ணி ஊற்றி வர்றதா? ஃபால்ஸ் இங்க இந்த பக்கம் தான் இருக்கு நினைக்கிறேன்.
முடியல,
இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்.
நான் வயசான ஆள்றா. இந்த மனுஷனாச்சு கல்யாணம் ஆகி எல்லாம் அப்பா ஆயிட்டாப்ல. நான்லாம் நான் ஒண்ணும் ஆவே இல்லடா.
ஆமா, அதை அப்ப ரொம்ப சொல்ல பதிவு பண்ணணும்.
இன்னும் வரவே இல்லடா. எவ்வளோ தூரடா கூட்டிட்டு போற? ஐயோ, இவன் பேச்ச நம்பி வந்து எவ்வளோ தூரடா வர்றது? ஆனா சூப்பரா இருக்குடா. ஆனா
நல்லா இருக்கும் ஏரியா, நல்லா இருக்கும்.
தண்ணி தான் போகுது போல.
ம். இது வெறும் பாதை தான், இன்னும் முடிவுக்கு வரல. இது இல்லாமல் அதில் ஏறணும் மலையில. ரெண்டு இது சூளை சவுந்த மாதிரி இருக்கு.
ஏடா இது மழை குரங்குடா.
இங்க என்னய்யா சார், ஏங்க
தெரிச்சிட்டேங்க சத்தத்துல. இவன் வேற மலைப்பாம்பு இருக்குன்னு வேற சொன்னானா.
பயப்படுறீங்க?
மலைப்பாம்பு இருக்குன்னா சரி
மலைப்பாம்பு இருக்குங்கிறானோ, கரடி இருக்குங்கிறானோ.
புலி இருக்குங்கிறாங்க.
ஜி, வயிறு குறைஞ்சிருச்சு உங்களுக்கு.
சொல்லுங்க, வயிறு குறைஞ்சிருச்சா?
யாரும் சிக்ஸ் பேக் தெரியுது பாருங்க.
இந்த மாதிரி 10 அடி நடந்தோம்னா தொப்பையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மழையில நடந்தீங்கன்னா தொப்பையே இருக்காது யாருக்கும்.
சரியா இருக்குங்க இடம். இப்போ ஏதோ தடா பால்ஸ்ன்னா பார்த்தா எங்கள் ஊர் தெக்கிக்காடு மாதிரி இருக்கு.
எங்க இல்ல இல்ல எங்க ஊர் பஞ்சாயத்து பணக்கொள்ள மாதிரி இருக்கு.
அப்படிதாங்க இருக்கு. இதுல அங்கிட்டு வேற ஆளு இருக்காங்க பாருங்க. கெத்தா இருக்கா? சில வழி உனக்கு தான் தெரியும்னு கெத்தா இருக்கா?
சட்டையை தூக்கி
அதான் சட்டையை தூக்கி விட்டுட்டு போறானே.
பாத்துங்க, வெளுத்துறாதீங்க. கவனம் தேவை, கவனம் தேவை.
இந்த காட்டுக்குள்ள என்ன வேணா இருக்க வாய்ப்பு இருக்கு.
உனக்கு ஆளு இங்க தான்டா இருக்கு.
எனக்கு எங்க ஆளு?
அதெல்லாம் சொல்றான்
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
அதானே.
அதையும் தாண்டி
அதையும் தாண்டி கேவலமானது கேவலமானது சரியா?
ஆ
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல. அதையும் தாண்டி கேவலமானது கேவலமானது கேவலமானது. ஏடா எக்கோ அடிக்கலா? இங்கிட்டு காமிடாரே. ஓ போதும்,
ஆ இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் 2 கிலோமீட்டர்.
ம்.
இவன் எங்களை கொலை பண்றதுக்கு தான் இங்க கூட்டி வந்திருக்கான். எங்களுக்கு எதுவும் ஆச்சுன்னா அதுக்கு இந்த நாய் இவன் தான் காரணம். ஏறுங்க ஐயா. பிடிச்ச
ஒரு ஆள் தாவிக்கிட்டு கிடக்குறாப்ல.
மஞ்சும்மல் பாய்ஸ் படம் தான் ஞாபகம் வருது
உண்மை.
உண்மையில. ஏடா அது எங்கிட்டா? இதுக்கு மேலயா? எங்க வீட்டுல பார்த்தாங்கன்னா செருப்பால் அடிப்பாங்க உன்னை. யாரா இங்கெல்லாம் போச்சுறதுன்னு கேட்பாங்க. பார்த்து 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 அறிவாங்க. போகிட்டா இங்க பாருங்க, இது சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்கு. இங்க வந்து வாட்டர் பாட்டில பாருங்க. ஏன் இப்படி பண்றாங்க?
சரி, ஃபேஸ் தரல, இது பண்ணுங்க, போட்டோ எடுங்க.
போட்டோ எடுத்துருமா?
ஆ போதுமா எடுங்க, அடுத்து போட்டோ எடுங்க.
வீடியோ ஆன் பண்ண சொன்னாரு. ப்ரோ போங்க, நீங்களும் போங்க. ஓ இப்படியா? ஆ தெருவிக்காக உள்ள செம்ம ஆழம், கேர்ஃபுல்லாக போங்க. அதுக்குள்ளதான் ஃபால்ஸ் இருக்கு, நான் வரேன் அப்புறம்.
அதுக்குள்ள நொட்ட வேணாம்.
அண்ணா நல்லா இருக்குண்ணா, நான் பார்த்துக்கிறேன் நானு.
ஆள் இருந்தா அப்புறம் ஏன்டா?
வேணாம் வேணாங்க,
ஆனால் நடுவில் திட்டம் ஒன்று இருக்குண்ணே, திட்டில் நின்றுக்கணும். அதுக்கப்புறம் அங்கிட்டு போகணும்.
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம் வேணாம், ஆள் இல்லை, நம்ம பயப்படுறேன், வேணாம், ஆள் இல்லை, போடுங்க.
அட ஏன் பயப்படாத, நான் இருக்கிறேன். போங்க போங்க போங்க, உள்ளே போங்க போங்க
நீ இருக்கிறது தான் பயமே.
வேணாம் வேணாம், போதுங்க.
ப்ரோ. அதுக்கு மேலே ஆழமாக இருக்கானே, நீச்சல் அடிச்சு போங்க. அந்த கருப்பாக இருக்கு பாருங்க, அதுக்குலாம் சரியான ஆழம்.
அதான் ஜி, வேணாம் ஜி, ஆள் இல்லை, பயப்பட வேணாம், ஆள் இல்லை.
அட பயப்படாதீங்க ப்ரோ.
ஃபால்ஸ் அங்கதான் இருக்கா?
ஆ ஓ ஆ
அந்த ஊத்துறது
இதான் பால்சா?
ஆ உள்ள இருக்கு. போதுமா? உள்ள அண்ணா ப்ரோ நீங்களும் போங்க, உள்ள போங்க ப்ரோ. உள்ள போங்க ப்ரோ. என்ன உள்ள போங்க ப்ரோ. செம்ம கிளாரிட்டியா இருக்கு. நானும் வரட்டா?
ஓகே, வாங்க.
ஆ ஆ
எடுத்தியா? தயவு செஞ்சு
0.5 வச்சுக்கலாமா இல்லை ஒன்று இருக்கட்டுமா?
18 வயசு கீழே உள்ளவங்க, பிரெக்னென்டான லேடிஸ், குழந்தைங்க இந்த இடத்துக்கு வராதீங்க.
யாரும் வந்துடாதீங்க,
சரியான ஆழம்,
அவ்வளோ ஒரு நல்லா இருக்கு, ஆனா ரொம்ப டேஞ்சர்.
Very dangerous bro. தேடுங்க ப்ரோ, தேடுங்க ப்ரோ.
இங்க தானே விழுந்தியா?
இங்கே தானே விழுந்தீங்க ப்ரோ. இங்கே ப்ரோ, இங்கே ப்ரோ, இந்த இடத்துல வாங்க ப்ரோ.
இருடா, கலக்குனா தெரியாதுடா.
ஆ நான்
எடுத்தா ஆளுக்கு பாதி பாதி பிரைஸ். ஜி
எடுத்த நானா தர மாட்டேன்.
தரணும்.
ஃபுல்லாவே தர்றாங்க. தெரியுதா?
ஒரு ரெண்டு பவுன் கை செயின் மிஸ் ஆயிடுச்சுங்க.
ஆ கை செயினுங்க, தங்க செயின், கோல்டு செயினுங்க. ஆமாங்க, ஸ்லிப்பான இந்த இடத்தாங்க ஸ்லிப்பான, தேடுங்க.
இந்த இங்க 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 விழுந்தாப்ல.
இந்த இடத்த தான் ப்ரோ ஸ்லிப். இதுல இருந்து தாவுனாரு, டக்குன்னு தாவும் போது டக்குன்னு ஸ்லிப் ஆயிடுச்சு ப்ரோ. அதெல்லாம் இல்லை, நீங்க வேற. அதெல்லாம் இல்லை ப்ரோ, நான் சும்மா இது எடுத்துக்கிறேன்.
ஜி தொலைஞ்ச உண்மையில
தொலைஞ்சா உண்மைதான் சீரியஸ்ல. ஆனா கொஞ்சம் ஆனா ஃபன்னா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
அது எங்க எங்க தொலைஞ்சுதான் தெரியல ப்ரோ. எங்க எங்க
எங்க தொலைஞ்சிச்சுன்னு தெரியல. என்னடா அது காலில் ஏதோ கடிக்குது.
கிடைக்குதா?
மீன் மீன்.
மூணு இடத்துல விழுந்தேன் ப்ரோ.
ஜி நீங்க அங்கதான் விழுந்து இங்க இல்ல.
ஜி இப்பதான் ஜி ஏறுறேன், இங்கெல்லாம் விழுந்தேன் நானு.
எங்க இதில் யார் சுபாஷ் என்று தெரியவில்லை. வீடியோக்கு ஒரு சுபாஷ் குரு போய்கொண்டு இருக்கிறதே.
அதுக்கு இருக்கு பாருங்க போட்டு.
தண்ணியெல்லாம் நல்லா இருக்கு, பார்த்து போ தலைவா, வலிக்கி விழுது. என்றது ஒரு வழியா ஃபால்ஸ்ல குளிச்சு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு. சில பல தடைகளை தாண்டி வந்தாச்சு.
தடைகளை தாண்டி அடி உதையெல்லாம் வாங்கிட்டு வந்து
பிரேஸ்லெட்டை தொலைச்சி
அடி வலையெல்லாம்.
கை கால் முறிவு, கால் எலும்பு முறிவெல்லாம் தப்பிச்சு வந்திருக்கோம்.
சரி, ஃபைனலா அடுத்த வீடியோல பார்ப்போம்.
அதனால அடுத்த வீடியோல பார்ப்போம். குழந்தைகளை கூட்டிகிட்டு யாரும் இங்கே வர வேணாம் தயவு செஞ்சு இந்த ஏரியாவுக்கு. இது கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்கு, ஏன்னா பயங்கரமாக வழுக்குது.
பார்த்து பார்த்து நீ பார்த்து போப்பா.
பயங்கரமாக வழுக்குது. அதே மாதிரி லேடிஸும் மோஸ்ட்டாக வர்றதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
கொஞ்சம் ஸ்லோவாங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.
பாய்.